கவனமாக கேளுங்க. 2025 இயர் எண்டுக்கே வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோ ஒரு இயர் எண்டிங் மெசேஜ் கிடையாது. இது உங்களோட லைஃபோட பர்செப்ஷனை மாற்றிடலாம் கைஸ். ஸோ கவனமாக கேளுங்க. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். பட் அந்த வீடியோ இதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டானது கைஸ். இந்த வீடியோ நம்மளோட ஃப்யூச்சர் பற்றி கிடையாது, நம்மளோட பாஸ்ட்டை பற்றியும் கிடையாது, நம்மளோட ப்ரெசண்ட்டை பற்றி தான் கைஸ். ஸோ முக்கியமாக கவனமாக கேளுங்க. உங்களோட லைஃப்பை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் கைஸ். 2025 இது வெறும் ஒரு இயர் மட்டும் கிடையாது guys. An year full of lessons, an year full of pain and an year full of disrespect அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட லைஃப்பில் இந்த இயர் ரொம்பவே முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இயர் எண்டுக்கே வந்துட்டோம். 2026 வரப்போகுது. இதுக்கு மேலே நம்மளோட பெயினை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது கைஸ். அதோடு நம்ம சரண்டர் ஆகணும். யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான். ஸோ முதல்ல எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம கிட்ட நாம் சரண்டர் ஆகணும். நான் இதில் தோத்துட்டேன், இதில் நான் மறுபடியும் ஜெயிக்கணும், அந்த ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். உங்களோட லைஃபோட பர்செப்ஷனே மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டெசிஷன் பாயிண்ட்டாக கூட இருந்திருக்கலாம். நீங்கள் 2025ல் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணீங்க. சில நாள் வந்து மோட்டிவேட்டடாக இருந்தீங்க, சில நாள் கம்ப்ளீட்டாக தோற்று போன ஃபீலில் இருந்தீங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாரும் பார்க்குற டைமில் ஸ்ட்ராங்காக இருந்து யாருமே பார்க்காத டைமில் ரொம்பவே வீக்காக இருந்தீங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது கைஸ். யார் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அதுதான் ஒரு ஹியூமன் பீயிங்க்கு இருக்க வேண்டிய ஒரு மெயின் குவாலிட்டி கைஸ். நீங்கள் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் உங்களோட வர்த்தினஸை யாருக்காகவும் நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் 2026 வந்தாலும் இது ஒன்றும் உங்களுக்கு புது இயர் கிடையாது. எல்லார் மாதிரியும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் உங்களோட பழைய வருஷன் கூட போகவே கூடாது. நிறைய ரெசல்யூஷன் எடுத்துருக்கலாம், அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நம்மளுக்கு தேவை மூணே மூணு விஷயந்தான் கைஸ். மூணு விஷயத்த மட்டும் நம்ம மாற்றினா போதும். நீங்கள் ஒரே ஒரு டெசிஷன் எடுங்க. நான் பழைய ஹேபிட்ஸ்க்கு போக மாட்டேன், சேம் excuses வந்து நான் சொல்ல மாட்டேன், கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நான் வெளியே வருவேன். இந்த மூணே மூணு விஷயம் மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சா போதும். 2025 விட 2026ல் நீங்கள் 10x கிரேட்டாக இருந்திருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் motivation வரணும்னு வெயிட் பண்ணாதீங்க எந்த இடத்துலையுமே. motivation வந்து எப்போவுமே ஒரு டெம்பரரியான ஆஸ்பெக்ட் மட்டும்தான். discipline மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பர்மனெண்ட்டான லைஃப்பை கொடுக்கும். உங்களோட ஃப்யூச்சர் உங்கள் மூடில் டிசைட் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதாவது உங்களோட டெய்லி ஹேபிட்ஸ், அதில் மட்டும்தான் இது டிசைட் ஆகும். நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறீங்க அதுதான் நீங்கள் இயர்னு சொல்லணும். 2026ல் நீங்கள் ரொம்ப பெரிய கோல் செட் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு சின்ன சின்ன ஹேபிட்ஸை ஃபிக்ஸ் பண்ணாலே போதும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வின்னிங் ஸ்டேஜே கொண்டு வந்து தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திரும்ப அந்த ஓல்டு வெர்ஷன் கிட்ட இருக்கிற ஹேபிட்ஸை வந்து என்றைக்குமே கடைப்பிடிக்கக்கூடாது. லேட்டாக எழுந்திருக்கிறது, ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணுறது, எல்லாத்துக்குமே பயந்து நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் டவுட்டாக இருக்கிறது, பீப்புளை கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது கைஸ். 2026இல் நீங்கள் சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். எக்ஸ்பிளைன் பண்ண தேவையே இல்லை, ப்ரூவ் பண்ணால் போதும். பீப்புள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ரிசல்ட் வந்தால் அது எல்லா கொஷின்ஸ்க்கும் ஆன்சர் சொல்லும். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, consistency தான் இன்டென்சிட்டியை பீட் பண்ணும். டெய்லி ஒரு சின்ன எஃபோர்ட் போடுங்க, லாங் டேர்மில் பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இயரில் நீங்கள் டிஸப்பியர் ஆனால் அது எஸ்கேப் இல்லை, அது ஒரு ப்ரிப்பரேஷன் நினச்சிக்கோங்க. ஜிம்மில் நம்ம எப்படி பாடி பில்டு பண்ணுறோமோ அதே மாதிரி லைஃப்பில் கேரக்டரை பில்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பெயின் இருக்கும், லோன்லினஸ் இருக்கும், டவுட் இருக்கும். பரவாயில்ல, இது எல்லாமே ஒரு நார்மலான விஷயந்தான். அது மட்டும் இல்லை, இது எல்லாமே ஒரு டெம்பரரி தான். ரிக்ரெட் மட்டும்தான் என்றைக்குமே பர்மனெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ரிக்ரெட்டுக்கு என்றைக்குமே நீங்கள் வாய்ப்பை கொடுக்கவே கொடுக்காதீங்க. Before 2026 start ஆகும்போது உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கோங்க. இந்த இயர் முடிஞ்ச அப்புறம் நான் ப்ரௌடாக இருப்பேனா அப்படின்னு மட்டும் கேட்டுக்கோங்க. அதே ஆன்சர் எல்லாத்துக்குமே தரும். ஆன்சர் ஹானஸ்ட்டாக இருந்தால் உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். No new year resolutions, no fake promises. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு டெய்லி இந்த மூணு விஷயம் பண்ணுங்கள். டெய்லி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த இம்ப்ரூவ் பண்ணுங்கள். டிசிப்ளைனாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் சைலன்ஸை கடைப்பிடிங்க. சைலண்ட்டாக இருந்தால் உங்களோட மைண்டை ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். ஸோ சைலண்ட்டாக இருங்க. 2026இல் நீங்கள் பேச வேணாம், நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, அதுவே போதும். 2026 ஸ்டார்ட் ஆகும்போது டிசைட் ஆகுங்க நீங்கள் யாரை ஆகணும் அப்படின்னு. ஏன்னா இந்த டைம் ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வாட்டி ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதில்ல, நீங்கள் உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு முன்னாடி போங்க. எது வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. முக்கியமான விஷயம், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று அதை கூட சண்டை போடுங்க. வெற்றி என்றைக்குமே உங்களுக்கு சொந்தம். ஸோ நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு மோட்டிவேட்டாக இல்லைன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட ப்ரைம் இந்த வருஷம் வரலன்னா என்றைக்குமே உங்களால் லைஃப்பில் ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இவள் தான் காய்ஸ். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ப்ரைம் வெர்ஷன் இந்த வருஷம் வரலன்னா ஸோ உங்களால் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெற்றி என்றைக்குமே உங்களுக்கு தான்.